அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் தரப்பிலிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை வழங்குகின்றதின் தொடரிலே திருமணத்தோடும் விவாகரத்தோடும் சம்பந்தப்படுத்திய ஒரு கேள்விக்கான பதிலை நாம் இப்போது பார்ப்போம். சமுதாயத்திலே நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான், சிலர் சகோதரர்கள் திருமணம் செய்து அன்றோ அல்லது சில தினங்களுக்கு பின்னாலோ விவாகரத்து செய்திடுவார்கள். அவர்கள் ஒரு மகத்தொகையை நிர் நிர்ணயித்திருப்பார்கள். ஒரு லட்சம் அல்லது அஞ்சு பவுன் அல்லது பத்து பவுன் என்று மகத்தொகையை நிர்ணயித்திருப்பார்கள். இந்த நிலையிலே அவர்கள் விவாகரத்தும் செய்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கிடையிலே உறவு ஒன்றும் நடக்கவும் இல்லை. இவ்வாறான நிலையில் அந்த பெண்ணுக்கு நிர்ணயிக்கப்பட்ட மகர் தொகையை கொடுப்பது அவசியமா? அண்மை காலமாக நம்மளிடத்திலே ஒரு நடைமுறை வந்திருக்கிறது. இந்த தொலை தொடர்பு வசதி வந்ததால் வெளிநாட்டிலே மாப்பிள்ளை இருக்கிறார், பெண் உள்ளூரிலே இருக்கிறார். அந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் இடையிலே சாக்கியல் மூலமாக இந்த இணைய வலைகள் மூலமாக திருமணம் நடந்தேறுகிறது. அந்த ஒப்பந்தம் முறைவேறி விடுகிறது. மாப்பிள்ளை அவர் சொல்லிவிடுகிறார், நான் இவ்வளவு தொகையை ம மகராக நிர்ணயித்து விடுகிறேன் என்கிறார். இதற்கிடையிலே பெண் பார்த்திருப்பார்கள், அந்த பெண்ணோடு பேசியிருப்பார்கள். உள்நாட்டு தொடர்பென்றால் அவர்கள் என்ன செய்திருவார்கள், ஒரு நாளைக்கு அவர் கல்யாணம் செய்து இரண்டு பேரையும் அவர்கள் ஒரு அறையில் விட்டால் அந்த அறையிலே இரண்டு பேரும் தங்கியிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கிடையில் உறவு நடந்திருக்காது, பேசியிருப்பார்கள், உறவு நடந்திருக்காது. சில நேரம் அந்த பேச்சிலே இரண்டு பேருக்கும் இடையில் பொருத்தமில்லாத நிலை இருந்து விடிந்தவுடன் அந்த மாப்பிள்ளை அல்லது நடுநிசியிலே மாப்பிள்ளை வெளியிறங்கி போயிடுவார், எனக்கு இந்த பெண் தேவையில்லை என்று. இதெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கோம். வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு முடிச்சு வச்சு இரண்டு பேரும் மகர் தொகையை நிர்ணயித்து விட்டதால் இரண்டு பேருக்கிடையிலே பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த பேச்சுகளிலே முன்பின்னாகிறது, முறை தவறுகிறது. அதனால் இரண்டு பேரும் விவாகரத்து நிலைக்கு கணவன் போனதால் பிரிந்து விடுகிறார்கள். அவர் அங்கிருந்தே நான் விவாகரத்து செய்ததாக சொல்லிவிடுவார். இதில் உள்ள ஒரு விஷயம் நடக்கிறது என்னென்றால், பதிவு நடக்கவில்லை. பதிவு நடக்காமல் இஸ்லாமிய அடிப்படையில் ஒருவர் ஒலி சொல்லுகின்றார், மாமனார் ஒலி சொல்லுகிறார், தனது மகளை தன்னுடைய அந்த மாப்பிள்ளைக்கு முடித்து விடுவதாக சாக்கியத்தின் மூலமாக கன்ஃபரன்ஸிலே போட்டு முடித்து விடுகிறார்கள். கல்யாணம் முடிந்து விடுகிறது, அக்குது முடிந்து விடுகிறது, அக்குது ஒப்பந்தம் என்று சொல்லுவோம். ஆனால் அரச புத்தகங்களில் அது பதியப்படவில்லை. திருமணம் சட்ட ரீதியாக கணவன் மனைவி அவர் வாழ்வார்கள்ங்கிறதுக்கான அரசாங்கத்துடைய பதிவேடிலே பதியப்படவில்லை. அது பதியணும், நாட்டினுடைய சட்டம், அது ஒரு சப்ஜெக்ட். இப்ப இந்த நிலையில் அவர்கள் பேசுகிறார்கள். இரண்டு பேரும் பேசுகின்ற வேளையில் அவர்களுடைய பேச்சுகளுக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாடால் வாழ்க்கை பிரிகிறது. ஒரு டேட்டை வைத்திருப்பார்கள். அக்குதை இன்று முடித்து விட்டால் இன்னும் நாலு மாதத்தால் என்னது இன்ஷா அல்லாஹ் இரண்டு பேருக்கும் கல்யாணம் என்று ஒன்று ஒன்றை வைப்பார்கள். ஒப்பந்தத்தை, கல்யாண ஒப்பந்தத்தை செய்து விட்டார்கள். இரண்டு பேரையும் சேர்த்து விடுவதை கல்யாணம் என்று பிறகு செல்வார்கள். இப்ப கல்யாண ஒப்பந்தம் முடிந்தாலே கல்யாணம் முடிந்து விட்டது.
மகர் தொகையை கூறிவிட்டார், ஒலிகாரர் சாக்கி சொல்லிவிட்டார், அவர் ஒலிகாரர் ஒப்புவித்து விட்டார், சாக்கிகள் இருந்து விட்டார் என்றால் அவர் இன்று வந்தாலும் கூட்டி போயிடலாம். அவரை மனைவி ஆயிட்டார்கள். மனைவியிடம் மகர் கொடுக்கணும். இப்ப அவர் மகரை கொடுக்காத நிலையில் இருக்கிறார். இந்த நிலையில் அல்லது மகரை கொடுத்து விட்டார், மனைவியின் கையிலே மகர் போய்விட்டது, ஒரு பத்து பவுன் நகை மகர் போய்விட்டது, அதில் ரெண்டு லட்சம் ரூபாய் காசை மகராக அனுப்பி வைத்து விட்டார். இப்ப சிலர் என்ன செய்கிறார்கள், இந்த ஒப்பந்தம் முடிந்ததற்கு பின்னால் மகரை அவர் வந்து கொடுப்பதா இருந்தாலும் அதற்கு முந்தி அந்த பெண்ணின் மீது கொண்ட அன்பினால் அவர் கிஃப்டாக சில பொருள்களை அனுப்புவார். மோதிரம் அனுப்புவார், காப்பு அனுப்புவார், எவ்வளவு அனுப்புகிறார்கள். அது கிஃப்ட் என்ற பெயரிலே போகிறது. இதிலே இவ்வாறான நிலையில் இந்த மகர் தொகையில் பெண்ணுக்கு பங்கிருக்கிறதா? அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு தெளிவான பதிலை சொல்லுகிறார். வஇன் தல்லக்துமுஹுன்ன மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன, சூரத்துல் பக்ராவிலே சொல்லப்படக்கூடிய விடயம். நீங்கள் மனைவியர்களிடம் உடலுறவு கொள்ளாத நிலையிலே கொள்வதற்கு முந்தி நீங்கள் விவாகரத்தை செய்துவிட்டால், வகத் ஃபரல்தும் லஹுன்ன ஃபரீலத்தன், குறிக்கப்பட்ட ஒரு தொகையை நீங்கள் கட்டாயமாக்கி விட்டீர்கள், அதாவது நீங்கள் மகராக நிர்ணயித்து விட்டீர்கள் என்றால் இப்போது அவர்களுக்கு அந்த மகரிலே உரிமை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி வருகிறது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபனிஸ்ஃபு மா ஃபரல்தும், நீங்கள் எதை குறிப்பிட்டீர்களோ அந்த தொகையில் அறவாசியை நீங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டும். பத்து பவுன் நகையை மகர் என்று சொன்னீங்களா, எவ்வளோ கொடுக்கணும்? விவாகரத்து செஞ்சதால அஞ்சு பவுன் அவருக்கு சொந்தம் தான். ஏ அவள் உங்களை தான் நம்பி இருந்தாள். உங்களை நம்பி இருந்தால் எத்தனை கல்யாணத்தை அழைச்சிருப்பாங்க, ஆ உன்னோட பேசி இருக்கிறாள், உனக்கு உன்னை உன்னை உள்ளத்தில் எடுத்திருப்பாள். அது அவளுக்கு ஒரு பாரிய இழப்பு. ஒரு பெண்ணை பொறுத்தவரை பாரிய இழப்பு. ஆணுங்கிறவன்ற விஷயம் வேறு. எனவே அல்லாஹு தாலா என்ன சொல்லலாம், எந்த அளவுக்கு இஸ்லாம் பெண்களினுடைய உரிமையை மதித்து சொல்லியிருக்கிறது. ஆயிரத்தி நானூறு வருஷ காலத்தில் பெண் என்றால் அவளை ஒன்றாக கணக்கிடாத அந்த காலத்தில் எந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு வெறும் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். கணவன் மனைவி என்ற பெயரிலே வாழ்வதற்கு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். உறவு நடக்கவில்லை, விவாகரத்து செய்துவிட்டால் நீ ஒரு கோடி ரூபாய் மகர் தருவேன் என்று சொல்லியிருந்தால் அதில் ஐம்பது லட்சத்தை கொடுத்தாகணும். இல்லா ஐயாஃபூன, அந்த பெண்களாக எங்களுக்கு தேவையில்லை என்று மன்னித்து விட்டால் தவிர, அவங்க அதை விட்டாலே தவிர, எங்களுக்கு தேவையில்லை, இவரே என்ன தேவையில்லைன்றாரு, அதுக்கு பிறகு என்னத்துக்கு அவரே சாமான் என்று மகரை தேவையில்லை என்றால், அவ் யாஃபுவ அல்லதி பியதிஹி உக்தத்து நிக்காஹ், திருமணத்தினுடைய ஒப்பந்தம் எவனுடைய கையில் இருக்கிறதோ அவர் மன்னி தேவையில்லை என்கார். யாரு? பெண்ணுடைய ஒலிகாரர். பெண்ணினுடைய ஒலிகாரர் செல்றார், அவருக்கு தான் இந்த பெண்ணுள்ள ரைட்ஸ் இருக்குத்தானே அந்த பெண் விடயத்தில் முடிவெடுக்கிறது. அவர் சொல்லார், பிள்ளைகிட்ட சொல்லார், மகள் உனக்கு தேவையில்லை விடு, அவர்கிட்ட நான் அதை தெரியப்படுத்துறேன் அந்த தகப்பனார் ஒலிகாரராக இருக்கிறவர் இந்த காசு ஒன்றும் தேவையில்லை வாப்பா, உண்ட மகர் தேவையில்லை என்று அவர் அதை விட்டு விட்டால் தவிர, என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் இன்னொன்றை சொல்லுகிறான், வான் தஃபு அக்ரபு லித்தக்வா. என்றாலும் நீங்கள் அதை விட்டு விடுவது உங்களுக்கு இறையச்சத்துக்கு மிக நெருக்கமானது. அனுமதி இருக்கிறது எடுக்கிறது வெறும் இறையச்சத்தோடு நெருக்கமானதுதான். வலா தன்சவுல் ஃபல்ல பைனக்கும், உங்களுக்கு இடையில் உள்ள சிறப்பை அல்லாஹ் மறக்கவில்லை. இன்னல்லாஹ் பிமா தாமலூன பசீர். அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ ஃபழ்ல் என்றால் உங்களுக்கு எவ்வளோ அருள் செஞ்சிருக்கிறான், அந்த அருள்களை நீங்கள் மறக்க வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருள்களை நீங்கள் மறந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ பிமா தாமலூன பசீர், நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதிலே ரெண்டு விடயம். ஒன்று, உங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, நீங்கள் எடுக்காமல் விடுவதற்கும் உரிமை இருக்கிறது. அப்ப அந்த பெண் அந்த முடிவை பெண்ணிட கையில ஒப்படைக்கிறான். பெண் தரப்பினுடைய பாதிப்பை பொறுத்து அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம். வெறுமனே ஒப்பந்தம் நடந்தது, வேற ஒன்றுமே இல்லை, இரண்டு பேரும் பேசவும் இல்லை, கொஞ்சமும் பேச தேவையில்லை என்றாரு, பின்னர் அவருக்கு பொருத்தம் இல்லை என்று அவர் கண்டாரு, விட்டு விட்டாரு என்கிறதற்கும், சில காலம் பேசினார், போன்ல பேசிட்டாரு, அதில் ரெண்டு பேரும் தங்கிட்டார்கள், ஒரு கிழமை இரண்டு பேரும் ரூமில் தங்கினார்கள் என்று இரண்டு கடையிலே பேச்சுகள் போய்கொண்டிருந்தது, உறவு நடக்கவில்லை. இந்த ரெண்டு நிலைக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. எனவே இதில் முடிவெடுக்கிறது பெண் தரப்பு தான். அந்த மகரை எடுக்கிறா இல்லையா என்று அல்லாஹு தாலா பெண் தரப்புடைய கையிலே விட்டு விட்டான். எனவே அறவாசி மகர் தொகை உரிமை இருக்கிறது, அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் நமது சமுதாயத்தில் நடப்பது மகர் பிரச்சனை அல்ல, மாறாக சீதன பிரச்சனை. கல்யாணம் முடிப்பதற்கு முந்தையே மாப்பிள்ளைக்கு அனுப்பி வைக்கிறார்கள் சீதன கிஃப்ட் என்று அனுப்பி போட்டு அதை அனுப்பி இதை அனுப்பி எல்லாம் செஞ்சு அதுக்கு பின்னால அவங்களை நேர்த்தி கொண்டு வந்து போடுவார், அடையாளம் என்று ஒரு இன்னொன்றை போடுவார்கள். இப்படியெல்லாம் நடக்கும். தஜல கல்யாணம் குழஞ்சிட்டு நாங்கள் அனுப்பினதையெல்லாம் தாங்கண்டு அதுக்கு கணக்கு கொண்டு காட்டி இந்த மாதிரியான அசிங்கங்கள் எல்லாம் நம்ம சமுதாயத்தில் நடக்கிறது. இந்த வளரும் சமுதாயத்திலே நல்ல முறையில் வளர வேண்டிய வாலிபர்கள் இந்த காலத்தை தங்களுடைய தாய் தந்தையரிடம் சொல்லி இதை திருத்தாமல் அவர்களும் உம்மா பாப்பாவினுடைய இந்த அறிவீனமான செயல்களுக்கு பின்னால் போகிறார்கள். அவைகள் ஒரு பக்கம் இருக்க அல்லாஹு தாலா மிக அழகாக தெளிவாக காட்டியிருக்கிறான். எனவே பாதிக்கப்படுகிறவள் பெண்ணாகிறவள் கூடுதலாக அவளுடைய மானத்துக்கும் பங்கம் இருக்கிறது, அதே மாதிரி வாழ்க்கைக்கும் பங்கம் இருக்கிறது. இன்னொரு வாழ்க்கை பெண்ணை தேடுவது பங்கம் இருக்கிறது என்பதால் அவளுக்கு நீ கொடுத்து விடு, அதற்கு கேட்கிற உரிமையை அல்லாஹு தாலாவின் கையிலே தந்து விட்டான். ஆனால் நிர்ணயிக்கப்பட்ட தொகையிலே நீங்கள் அஞ்சு லட்சம் நிர்ணயித்தால் கொடுத்து விடுங்கள் ரெண்டரையை, அல்ல நீங்கள் நகை ஒன்றை பத்து பவுன் அனுப்பி வைத்து விட்டால் அதில் அஞ்சு பவுனை வாங்கிடுங்கள், மற்ற அஞ்சும் அவங்களுக்குரியது. மேலதிகமாக நீங்கள் கொடுத்த கிஃப்டுகள் இருக்குதே அது அன்பளிப்புன்றது, அதை திருப்பி கேட்க இயலாது. ஒருவருக்கு அன்பளிப்பாக நான் என் பக்கத்து வீட்டுக்காரருக்கோ சொந்தக்காரருக்கோ யாருக்காவது ஒரு அன்பளிப்பை கொடுக்கிறேன், எனக்கும் இடையே அவருக்கும் இடையில் அடுத்த நாள் பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்றால் அன்பளிப்பை கேட்க இயலாது.
அது கொடுத்த அன்பளிப்பை கேட்கிறதுங்கிறது ஒரு நாய் வாந்தி எடுத்து விட்டு திருப்பி அதை சாப்பிட்றது மாதிரி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அன்பளிப்புன்ற பேரில் கொடுத்த எதையும் கேட்க இயலாது. மற்றபடிக்கு இந்த மகரை நீங்கள் கொடுத்து விட்டு உங்களுக்கு இடையில உறவு ஏற்படாத நிலையில் நீங்கள் விவாகரத்து செய்தால் அறவாசி மகர் அந்த பெண்ணுக்குரியது, மற்றதை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் பேசி எனக்கும் உங்களுக்கும் ஏற்றி புரிந்து நடக்க நல்ல அருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.